ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம பாண்டியன் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மயில் சாப்பாடு கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம மயில் வந்து வீட்டிலே தான் இருக்காங்க. மயில் வராததுனால நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் ரீச் ஆகுறதில்ல. சரி என்னன்னு சொல்லி நம்ம வீட்டுக்கே போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் நேராக கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே கோமதி எங்கம்மா இருக்க, வா, ஏன் இப்போ தங்கமயில் சாப்பாடு கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது தெரியலங்க, அவள் தலைவலின்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு மயில் கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னப்பா என்ன ஆச்சு, சாப்பாடு கொண்டு வரவே இல்லை, உனக்கு உடம்பு ஏதாச்சும் முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மயில் இருந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எதுக்குப்பா அழுற, இப்போ என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனை நடந்துச்சா, கோமதி யாராச்சும் எதுனா திட்டினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் ரொம்பவே படபடப்பாக கேட்குறாங்க. நம்ம மயில் இருந்துட்டு இல்லைங்க மாமா, எல்லாத்துக்குமே காரணம் சரவணன் தான், நீங்கள் உங்கள் பிள்ளைய ஒழுங்காக வளர்க்கவே வளர்க்கல, மற்றவங்க மனசை புரிஞ்சுக்கவும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு எதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கு, நீ என்ன பேசுறதுன்னு தெரிஞ்சுதானே பேசிக்கிட்டு இருக்க, சரவணனை போய் குறை சொல்றியம்மா, அவன் எவ்வளோ நல்ல பையனு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் கொஞ்சம் பொறுமையாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம மீனாவோ இல்லை ராஜியோ இருந்தால் கண்டிப்பாக ரொம்பவே திட்டி விட்டுருப்பாரு அவங்க, அதாவது நம்ம தங்கமயில் கேட்ட கேள்விக்கு. இருந்தாலுமே தங்கமயில் இருந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் அவர் கொஞ்சம் கூட சரியில்லை, என் மனசை அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு, என்னை கஷ்டப்படுத்துறதுலே இருக்கிறாரு, நீங்கள் ஒழுங்காக வளர்த்துருந்தா கண்டிப்பாக அவர் அப்படி இருந்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. பாண்டியனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. நம்ம மயில் அப்படின்றதுனால மயில் எதுவுமே திட்டாமல் கோமதி கிட்ட ரொம்பவே கோவப்படுறாங்க நம்ம பாண்டியன். என்னப்பா இந்த பிள்ளை இப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.